Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ உன்னை விட்டு தொலைத்து விட்டது என்று நினைத்து கொண்டிருக்கும் ஒன்றை பற்றி நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னிடம் இருப்பதெல்லாம் வேண்டாம் என்று உதறிவிட்டு இப்போது எங்கும் அதை தேடிக்கொண்டிருக்கும் ஒன்றை பற்றி நான் சொல்ல வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை ஒருமுறை தெளிவாக கேள். உன்னிடம் கொட்டி கிடக்கும் அன்பையும் செல்வத்தையும் செழிப்பையும் விட்டுவிட்டு எங்கோ இருக்கும் அழுத்தமான ஒரு விஷயத்தை தேடிச் சென்று கொண்டிருக்கிறது. இப்போது நீரை தெரிந்து கொள்ள வேண்டும். யார் யாரோ எதை சொன்னாலும் நம்பிக்கொண்டு உன் வாழ்க்கையில் இப்பொழுது எத்தனையோ சந்தோஷத்தை இழந்து நின்று கொண்டிருக்கின்றாய். இனிமேலும் உன் வாழ்க்கையில் எதையும் இழக்கக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். ஒரு உண்மையை உன்னிடத்தில் சொன்னால் உன் துணை மீண்டும் ஏற்றுக்கொள்வாயா? இப்போது நான் சொல்வது நீ ஏற்றுக்கொள்வாயா மாட்டாயா என்ற சந்தேகத்தோடு தான் வந்திருக்கின்றேன். ஆனாலும் முழு உண்மையை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எத்தனை நாளைக்கு நீ ஏமாளியாகவே இருப்பாய்? ஏமாளியாகவே நீ வாழ்ந்து முடிவது எனக்கு விருப்பமில்லை. என் குழந்தையே, உன் வாழ்க்கை உன்னுடையது. அந்த வாழ்க்கை நிஜமான வாழ்க்கையாக இருக்க வேண்டும். பொய்யான வாழ்க்கையையும் இங்கே அனுபவித்துக் கொண்டிருப்பது வேண்டாம். நிஜமில்லாத ஒன்றை நம்பி வாழ்நாள் முழுவதும் வெறுத்து வரும் இல்லை. இதிலிருந்து காப்பாற்றத்தான் நான் வந்திருக்கின்றேன் என்பதை புரிந்து கொள். சிறிது அளவு அன்பு கிடைத்தாலும் அது உண்மையானதாக இருக்க வேண்டும். ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு உன் மீது வைக்கும் அந்த அன்பு போலிதானே. அந்த இடத்தில் உண்மை இல்லை என்பது புரிகிறது அல்லவா? அவரவரின் சுயநலத்தோடு உன்னை தேடி வந்த அந்த அன்பை வெளிப்படுத்தி அந்த அன்பை உண்மையானது என்று சித்தரித்து விட்டு உன் வாழ்க்கை அழித்துவிட்டு அவர்களது காரியத்தை ஜெயித்துவிட்டு உன்னை விட்டுவிட்டு போய்விடுவார்கள். ஆனால் நீயோ சென்றதையே நினைத்து வாழ்க்கையை இழந்து வருகிறாய். வந்தது போல் தானே அந்த போலியை நினைக்க வேண்டாம் என்று நீயும் நினைப்பதில்லை. போனது போலியாக இருந்தாலும் நீ நினைத்தது உண்மை என்று அதை நினைத்து கதறி கதறி துடிக்கின்றாய். உன்னுடைய கதறலை என்னால் பார்க்க முடியவில்லை. உன்னுடைய இழப்பை என்னால் சகித்து கொள்ள முடியவில்லை. உன்னுடைய வேதனையை என் கண்களால் கூட பார்க்க முடியவில்லை. இப்படி இருக்கும்போது உண்மையை உன்னிடத்தில் கூறுவதற்காக வந்தேன். உண்மையானது உன்னிடத்தில் இருந்து தள்ளிவிட்டு சென்றுவிட்டு இப்போது தேவையில்லாத ஒன்றை, அதுவும் ஒரு அழுத்தமான விஷயத்திற்காக எங்கெங்கோ தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கை துணையை பற்றித்தான் சொல்கின்றேன். உண்மையானதை புரிந்து கொள்ளாமல் போலியை நம்பி அலைந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கை துணை இந்த போலிக்காக செலவிடும் நேரத்தில் பாதியளவு உனக்கு செலவிட்டிருந்தால் போதும், உன் வாழ்க்கை இன்பமாக மாறியிருக்கும். தெரியாமல் பதற்றத்தோடு பிதற்றிக் கொண்டிருக்கும் உன் வாழ்க்கை துணையின் வாழ்க்கை மோசமான பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அக்கறை இல்லாத மனிதர்கள் உனக்கு வேண்டாம். உன் மீது அன்பு உண்மையாக காட்டாத உயிர்கள் உனக்கு வேண்டாம். உண்மையானதை மட்டுமே இனிமேல் உன்னிடம் சேர்ப்பேன் என்று நான் சத்தியம் செய்து கொடுக்கின்றேன். வாழ்நாளில் இனி உனக்கு தோல்வி இல்லை. உனக்கு தோல்வி கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்குத்தான் தோல்வி கிடைக்கும். நிம்மதியாக இரு, எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாதே. உன் வாழ்க்கையின் செழிப்பை நீ தேடு, மற்றதை நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.